ஹே காய்ஸ், நம்ம நான்வெஜ் எப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ, நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும்போது தான் நான்வெஜ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சிக்கன் கிரேவி இல்லை சில்லி சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்லாமா அப்படின்லாம் தோண ஆரம்பிக்கும். ச்சே, முட்டை கூட கிடைக்காதா அப்படின்லாம் யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு வரப்பிரசாதமாக கிடச்சது தான் இந்த meal maker அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். ஸோ இதை தான் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு நம்ம சிக்கன் யூஸ்வலாக பண்ணுவோம் இல்லையா, சிக்கன் பெரட்டல் மாதிரி பண்ணுவோம், அந்த மாதிரியே வந்து இந்த மீல் மேக்கரை நம்ம இன்றைக்கி குக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. மீல் மேக்கரை நல்லா வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வாட்டரை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் ரெண்டாக மூணாக பிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் மசாலாஸ்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு பக்கவாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கலாம் எப்பயும் போல். அதே மாதிரி கருவேப்பிலை, அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பேஸ்ட்டாக சேர்த்துக்காம கொஞ்சம் வாட்டரியாகவே சேர்த்துக்கோங்க. அது நல்லா அதோட பச்சை வாசனையெல்லாம் போகும்போது நல்ல ஸ்மெல் கிடைக்கும். ஸோ அது நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சோயா இதை வந்து இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா புரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வாட்டர் அப்படியே தெளித்து விட்டு அதை வந்து நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா வந்து குக் பண்ணோம் அப்படின்னா நல்ல வாசனை வரும். கடைசியாக வந்து கொரியண்டர் லிப்ஸ்லாம் வந்து அப்படியே மேலே பரபரபரன்னு தூவி விட்டு இறக்கணும் அப்படின்னா வாவ், வேறு லெவல். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. இதை ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரிஜினலாகவே சிக்கன் மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன மாதிரிலாம் எத்தனை பேர் சிக்கனுக்கு ஆல்டர்னேட்டாக இதெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஒரு டைம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.